கங்கை கொண்ட சோழபுரம் சரித்திர புகழ் வாய்ந்தது மட்டுமில்லாமல் சம்பிரதாய புகழ் வாய்ந்ததாகவும் இந்த இடம் விளங்குகின்றது. எவ்விதம் சரித்திர நூல் வல்லுநர்களுக்கு அவர்கள் ஆராய்ச்சிக்கு பல விசேஷங்கள் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்றளவும் உள்ளனவோ அதுபோன்று தான் நம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கும் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் நெருங்கியதொரு சம்பந்தம் உண்டு. நாதமுனிகள் காலத்திலேயே இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரசித்திகள் உண்டு. அதுபோன்று உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி இவர்கள் காலத்தில், பின்னர் ஆளவந்தார் அரசாட்சி செய்த காலத்திலும் இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பெருமைகள் இருந்தன. அதன் பின்னரே பூரணமானதொரு வைராக்கியத்தை பெற்று என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்பதாக என் பிரபு, என் வள்ளல், என் சுவாமி, என் பரமாத்மா எனப்படக்கூடிய அந்த ரங்கநாதனை தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்பதாக அனைத்தையும் விடுத்து சர்வஸ்வதானத்தை செய்துவிட்டு ஆளவந்தார் புனித துறவியாக முக்கோல் ஏந்திய பகவராக திகழ்கின்றார். ஆளவந்தாருடைய வைராக்கியம் அவருடைய பிதாமகரான பாட்டனாரான நாதமுனிகளிடமிருந்து உண்டானது. நமஹா அச்சிந்திய அத்புத அக்ரிஷ்ட ஞான வைராக்கிய ராசையே, ஞானத்திலும் வைராக்கியத்திலும் நிதியாக விளங்கியவர் நாதமுனிகள். எதுவாக இருந்தாலும் அதை புல்லை போன்று மதித்தார். காசு பணத்திற்காக சம்பிரதாயத்தை ஒரு பொழுதும் விற்றவர்கள் இல்லையே நம் சம்பிரதாயத்தைச் சேர்ந்த ஆச்சாரியர்கள். அதனால் எத்தனை சிரமங்கள் தங்களுக்கு ஏற்பட்டால் கூட ஆழ்வார் திருநகரிக்கு சென்று அங்கே நம்மாழ்வாரை யோகதசையில் சாட்சாத்கரித்து அதன் மூலமாக நாலாயிரம் என்னும் மாநிதியை பெற்று உலகத்தில் நடையாடச் செய்த வள்ளல் அல்லவா? பாட்டனாருடைய பெயரை நாம் வைத்துக் கொண்டிருப்பதனால் தான் நமக்கு பெயரோன் என்பதாக ஒரு பெயர் உண்டு. அந்த பெயரை வைத்திருப்பதனால் பெயரோன் என்பது பொருள். தற்பொழுது நாதமுனிகள் நியமனத்தின்படியாக பிருந்தாவனம் முதலான இடங்களில், மதுரா பிருந்தாவனம் முதலான இடங்களில் புண்ணியதீர்த்த யாத்திரை செய்த தவத்தின் பயனாக ஆளவந்தார் பிறந்ததினால் அவருக்கு யாமுனாச்சாரியர் என்பதாக திருநாமமிடப்பட்டது. அந்த ஆளவந்தார் சிரேஷ்ட குலத்தில் உதித்தவர். நாதமுனிகளுடைய குலம் ஷடமரிஷண குலம் என்பதாக கீழே நாதமுனிகளுடைய சரித்திரத்தில் பார்த்தோம். ஷடமரிஷணம், ஷடம் என்னும் வாயு தன்னிடத்தில் ஒட்டாமல் ஹும் என்னும் ஹூங்காரத்தினாலே அதை ஒழித்ததினாலே அபரிமிதமான ஞானத்தை உடையவர்கள். அதனால்தான் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது தாயினுடைய கர்ப்பத்தை விட்டு அந்த குழந்தை வெளியேறும் பொழுது அந்த குழந்தையை ஷடம் என்னும் வாயு சூழ்ந்து கொள்கிறதாம். அப்படி அந்த வாயுவினாலே சூழப்பட்டதினால் குழந்தைக்கு நல்ல மனோநிலை உண்டாவது இல்லை, பகவத் சிந்தனை ஏற்படுவது இல்லை, பகவத் பக்தி உண்டாவது இல்லை. தற்காலத்தில் மக்கட்பேறு என்பது மிக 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 கடினமானது ஒன்றாகிவிட்டது. ஏனென்றால் பல தாய்மார்களும் கஷ்டத்தில் உள்ளார்கள். அது தவிர பிறக்கும் குழந்தைகளுக்கும் பலவிதமான தீங்குகள் தீமைகள் உண்டாகின்றன. ஏனென்றால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி இருக்கின்றன. நம்மாழ்வாருடைய அவதார சரித்திரங்கள் முதலானவற்றை நாம் கேட்கும் பொழுது அந்த கருவியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த அளவிற்கு நல்ல விஷயத்தை சொல்லி வைக்க வேண்டும், நல்ல விஷயங்களிலேயே அவை அவர்களுக்கு ஒரு மனோபாவத்தை நாம் உண்டாக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த சடமரிஷணர் என்னும் மகர்ஷி கர்ப்பத்தில் இருந்த பொழுதே ஷடம் என்னும் வாயு தன்னை தீண்டாமை தன்னை தீண்டாததாக அதை ஹூங்காரத்தினாலே விரட்டினார். அக்குலத்தில் பிறந்த வள்ளல் மகாச்சாரியர் நாதமுனிகள் பிறகு ஆளவந்தார் அவதாரம் செய்திருக்கிறார். திரு குருகைக்காவலப்பன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் யோகாபியாசம் செய்து கொண்டிருந்த காலவிசேஷத்தில் அவருடைய தவத்தை கலைக்காமல் ஆளவந்தார் அவருக்கு பின்புறத்தில் வந்து நின்றார். அப்படி அமைதியாக ஆளவந்தார் நின்றாலும் தவத்தின் நடுவிலிருந்து கண் திறந்து பார்த்த குருகை காவலப்பன் இங்கு யாராவது சொட்டை குலத்தைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்களா என்பதாக வினவினார். சிரேஷ்ட குலம் என்பது மருவி தமிழில் சொட்டை குலம் என்பதாயிற்று. ஆளவந்தார் தான் முன்னாடி வந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள ஆளவந்தார் உட்பட எல்லோருக்கும் ஆச்சரியம், அதிசயம். இது எப்படி? அவரோ பின்புறத்தில் நின்று கொண்டிருக்கிறார், இவரோ கண்மூடி தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்ததை இவரால் எந்த விதத்தில் அறிய முடிந்தது? ஒன்றும் புரியவில்லையே என்று எல்லோரும் திகைத்தார்கள். அப்பொழுது திருக்குருகை காவலப்பன் ஓர் அதிசயத்தை விளக்கினார். யோகம் என்றால் என்ன? யோகாபியாசம் என்றால் என்ன? வெறும் கைகால்களை நீட்டுவது, நீட்டி நீட்டி மடக்கிக் கொள்வது, இசைக்கேற்றார் போல நடனம் செய்வது, இதுதான் யோகாபியாசமா? இல்லையே. யோகாபியாசம் என்பது அப்படியே உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் என்று ஹிருதய புண்டரீகத்தில் எம்பெருமானை ரசிப்பது.
எம்பெருமானுடையதான வடிவழகை உள்ளுக்குள்ளே நிறைத்துக் கொள்வது. வெளியில் கோவில்களில் ஆலயங்களில் அர்ச்சாவதாரத்தில் பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கிறோம். அப்படி சேவிக்கும் பொழுது கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன். ரங்கநாதனுடைய வடிவழகை பாதாதி கேசமாக திருவடியில் இருந்து திருமுடி வரையிலும் அனுபவித்து அனுபவித்த ஆழ்வார்கள் அப்படியே ஈரம் சொட்ட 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 பைந்தமிழ் பாசுரத்தினாலே பக்தி ரசம் ததும்ப பாடி வைத்தார்களே. முகிலை போன்ற வண்ணத்தை உடையவன் நீலமேக சியாமளன், மழை மேகத்தை போன்ற திருமேனி உடையவன் அஞ்சன வண்ணன், அஞ்சன வண்ணன். இங்கே பன்னெடுங்காலமாக நாம் வந்து சென்று கொண்டிருக்கிறோம். எத்தனை ஆண்டுகளாக இங்கே நடக்கிறீர்? எத்தனையோ ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஆனால் ஒரு மந்திரவாதி வருகிறார். இது உபனிஷத்தில் சொல்லக்கூடிய விஷயம். யதா உபர்யு சஞ்சரந்தா அக்ஷேத்ரஜாக ஹிரண்யநிதிம் ந விந்தேயு. இந்த இடத்தில் பிறந்தது முதல் நான் சஞ்ச நான் நடந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது மந்திர வித்தை தெரிந்த ஒருவர் வருகிறார். அவரிடத்தில் விசேஷமானது ஒரு மை இருக்கிறது. அந்த மையை குழைத்து தன் கண்களில் தடவிக்கொண்டு அப்படியே உற்று பார்த்து, இங்கே பதினாறு அடி ஆழத்தில் பள்ளம் தோண்டினால் அதற்குள்ளே தங்கப் புதையல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நமக்கோ ஆச்சரியம், சுவாமி இந்த இடத்தில் நான் வீடு கட்டினேன், எனக்கு கிடைக்காத உமக்கு தெரிந்து விடுமா? ஐயா, நீர் இங்கே பிறந்திருக்கலாம், வளர்ந்திருக்கலாம், இங்கேயே இப்பொழுதும் அமர்ந்திருக்கலாம். ஆனால் இந்த மை தடவிக்கொள்வதினாலே இருக்கும் புதையல் எனக்கு கண்களுக்கு தெரிகிறது என்று சொல்கிறார் அல்லவா? அதுபோன்று ஹிருதய புண்டரீகத்துக்குள்ளே எம்பெருமான் பெரும் புதையலாக மறைந்திருக்கிறான். நாம் கண்களை மூடினால் நமக்கு தெரிந்து விடுமா? கண்களில் மூடினால் என்னென்னவோ தேவையற்ற காட்சிகள் தான் நமக்கு கண்களுக்கு புலனாகின்றன. அப்படியானால் ஹிருதய புண்டரீகத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை சேவிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், இதோ இங்கே திருவரங்க திருப்பதியில் அஞ்சன வண்ணனாக மை போன்ற திருமேனி உடையவனாக ரங்கநாதனுடைய அர்ச்சாவதார திருமேனியை சேவித்துக் கொண்டு இந்த கண்கள் என்னும் கேமரா மூலமாக அப்படியே அவனை உள்ளுக்குள்ளே நிறைத்துக் கொண்டோமேயானால் இந்த my my வண்ண திருமேனி எவ்விதம் மந்திரவாதி தன் மை கொண்டு உள்ளே இருக்கும் புதையலை நமக்கு அறிவிக்கிறாரோ அதுபோன்று இந்த கருமையான திருமேனியை சேவிக்கும் பொழுது இது நமக்கு உள்ளே இருக்கும் அதே திருமேனியை புலப்படுத்துகின்றது. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை உள்ளுக்குள்ளே அனுபவிக்கிறோம் அல்லவா? எதை போன்று சதீவ பிரியபர்த்தாரம் ஜனனீவ ஸ்தனந்தயம் என்கிறார்கள் பெரியோர்கள். தன் மீது காதல் கொண்ட கணவனை மனைவி எப்படி அனுபவிப்பாளோ, பல காலம் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தையை தாயார் எப்படி கொண்டாடுவாளோ அதுபோன்று பகவானை கொண்டாட வேண்டுமா?
உள்ளே பரமாத்ம தியானத்தை செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தியானம் கலைந்தது. தியானம் கலைவதற்கு ஏதாவது சப்தம் போட்டார்களா? வேறு ஏதாவது ஏற்பட்டதா? என்ன இருந்தாலும் காற்று இல்லாத இடத்தில் ஏற்றி வைக்கப்பட்டதான தீபத்தை போலே ஆடாமல் அசையாமல் அமர்ந்திருந்து யோகாபியாசம் செய்யக்கூடிய மகாத்மாவிற்கு அவருடைய தவம் கலைந்தது என்றால் என்ன நடந்திருக்கும்? அதுவும் சரியாக வந்திருப்பவர் யார் என்பதை உணர்ந்து கேட்கிறாரே. திருக்குருகை காவலப்பன் கேட்ட கேள்வி என்ன? இங்கு இந்த கூட்டத்தில் சிரேஷ்ட குலமாம் சொட்டை குலத்தைச் சேர்ந்தவர் யாராவது வந்திருக்கிறார்களா? இன்றும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்று திருக்குருகை காவலப்பன் சன்னதியில் சேவித்தால் நமக்கே ஒரு சிலிர்ப்பு உண்டாகிறது. இத்தனைக்கும் நம்மால் தவம் செய்ய முடியாது, கண்மூடி அமர முடியாது, பத்து நிமிடங்கள் இந்த இரண்டு பாதங்களையும் மடித்து வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் கூட மகான்கள் தவம் செய்த சித்த பூமி அது, சுத்த பூமி, சித்த பூமி. இங்கே யாராவது வந்திருக்கிறார்களா என்றவுடன் ஆளவந்தார் வந்து நின்றார். எல்லோர் உள்ளத்திலும் ஒரே கேள்வி, எப்படி சுவாமி இவருக்கு தெரியும்? எதை கொண்டு இவர் உணர்ந்தார்? வரப்போகிறார்கள் என்பதை முன்கூட்டியே அறிந்திருந்தாரா என்றால் இல்லை. அது என்ன என்று ஆவல் பொங்க ஆளவந்தார் கேட்க திருக்குருகை காவலப்பனே அதற்கு பதில் உரைத்தார். பிள்ளாய், பெருமாளும் நானும் யோகத்தில் இரண்டர கலந்திருப்போம். பக்தனுக்கும் பகவானுக்கும் ஒரு சங்கமம், அது பக்தியினுடைய சங்கமம். இந்த யோகத்தில் நானும் பெருமாளும் இரண்டர கலந்திருப்போம், எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. ஒரு ஆனந்த அனுபவம். ரசோ வைசஹா என்று வேதம் சர்வகந்தன் சர்வரசன் என்பதாக பரமாத்மாவை கொண்டாடுகிறது. எல்லா விதமான ருச்சியும் அவன்தானாம், எல்லா விதமான மனமும் அவன்தானாம். கீழே சொன்னோமே, தன் மீது காதல் கொண்ட மனவ கணவனை மனைவி எப்படி அனுபவிப்பாளோ, பலகாலம் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தையை தாயார் எப்படி கொண்டாடுவாளோ, அதுபோன்று பகவானும் பாகவதோத்தமரான இந்த பக்தரும் இரண்டர கலந்திருந்து அந்த யோகத்தில் இவர்களுக்கு ஒரு ஆனந்தம். இவர்களை அனுபவிப்பதினாலே பரமாத்மாவிற்கு ஒரு ஆனந்தம். பரமாத்ம சாட்சாத்காரம் கிடைத்ததினாலே எங்கேயோ அப்ராகிருதம் சுரைர்வந்தியம் மயுதார்க்க சமப்பிரபம் என்று பரமபரமான ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் சென்று அனுபவிக்க வேண்டிய ஒரு பரம்பொருள் இப்பொழுது பிரத்யட்சமாக நாம் கண்களுக்கு இலக்காகும்படியாக நமக்கு காண கிடைத்தது என்பதாக பக்தனுக்கு ஒரு அனுபவம். மேனி சிலிர்த்து கண்களிலிருந்து அப்படியே ஊற்றெடுக்கும் அந்த கண்ணீர் துளிகள் உருண்டோட ஆனந்தம் வெளியில் பொங்கி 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 அவருடைய முகத்தில் ஒரு தேஜஸ் தெரியும்படியாக நானும் பெருமாளும் அனுபவித்துக் கொண்டிருப்போம். ஆனால் அந்த சமயத்தில் பிராட்டிமார்கள் வந்தால் கூட பெருமாள் முகம் கொடுக்க மாட்டான், என்னிடத்தில் தான் இருப்பான். ஆனால் ஏனோ தெரியவில்லை, இன்றைய தினம் பெருமாள் என் தோளை அழுத்தி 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 பின்புறத்தில் எட்டி பார்த்து கொண்டிருந்தான். முன்வரிசையில் ஒருத்தர் அமர்ந்து காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் ஆவல் மிகுதியால் இப்படி இப்படி அசைந்தாரேயானால் பின்வரிசையில் இருப்பவருக்கு எவ்வளவு கஷ்டம் உண்டாகும். உடனே அவர் தோளை நிறுத்தி, அப்பா ஆடாமல் இரு, நான் பின்னாடி இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல மாட்டாரா? காட்சி தடைபடும் பொழுது பின்னாடி இருப்பவருக்கு அந்த காட்சி தடைபடும் பொழுது அதை நிறுத்த மாட்டோமோ? அது போன்று எம்பெருமான் என்னை நிறுத்தி கொண்டே இருந்தான் என்றார் திருக்குருகை காவலப்பன். எதற்காக, எதனால் பெருமாள் அப்படி ஒரு காரியத்தை செய்தான்? அதிலிருந்து குருகைப்பிரான் பிள்ளான் எதை புரிந்து கொண்டார்? பொறுத்திருந்து அனுபவிக்கலாம்.